மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற ஐபிஎல் லீக் போட்டியில் சென்னை அணியை ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி மும்பை அணி அபார வெற்றி பெற்றது. இதுகுறித்து Cricket ரசிகர்கள் தெரிவித்த கருத்துகள்.
மேட்ச் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் கூட ஜெயிக்கல. லாஸ்ட் ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயித்தோம். ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிப்போம்னு சொல்லி ஒரு பெரிய ஹோப் இருந்துச்சு. இப்போ ரஷீத் கான் எல்லாம் இறக்கி வச்சாங்க. ஸோ அதனால இப்போ ரொம்ப டிசப்பாயிண்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் மேட்ச் பார்க்கலாம்.
இப்போ வந்து மெயினாக இது யாருக்கோசம் பார்க்குறோம்? தோனிக்கோசம் தான் பார்க்குறோம். அது வெற்றியோ தோல்வியோ நெக்ஸ்ட்டு. எனக்கு மெயின் கான்செப்ட் வந்து என்னோடய தலை தோனி தான். என்றைக்குமே எப்பவுமே அவர் தான். அவருக்கோசம் மேட்ச் தோற்றாலும் பரவாயில்ல, வின் பண்ணாலும் பரவாயில்ல, அவருக்கோசம் நாங்கள் எப்பவுமே சூப்பர் கிங்ஸ்க்கோசம் நாங்கள் இருப்போம், தலை தோனிக்கோசம்.
அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வாய்ப்பு கொடுக்கும் போது தான் தெரியும். ஆனால் சிஎஸ்கே மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் பிளேயர் வச்சு தான் ஆடணும் அப்படின்னு ஒரு ஃப்ரான்ச்சைஸி வந்து சிஎஸ்கே மட்டும்தான். அப்படி இல்லாமல் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்து கொஞ்சம் சீனியர் பிளேயர்ஸை கொஞ்சம் இது பண்ணலாம். இப்போது மும்பையை எடுத்துட்டிங்கன்னா ரோஹித் சர்மா வந்து இம்பேக்டாக தான் எடுத்துகிட்டு வராங்க. அவர் எவ்வளோ பெரிய பிளேயருன்னு தெரியும், அவர் தான் இன்றைக்கி மேட்ச் வின்னிங்கும் தெரியும், ஓகேங்களா? அப்படி இருக்கும் போது அதே மாதிரி கொஞ்சம் டோனியை வந்து இம்பேக்டாக கொஞ்சம் எடுத்துன்னு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டோனி வந்து இப்போ ஃபீல்டில் வந்தால் போதும் எல்லாருக்குமே, அதுதான் ஒன்று. அப்படி இருக்கும்போது ஒரு இம்பேக்டாக எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு பதிலாக வந்து ஃபீல்டில் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லா தெரியும்.
ஐபிஎல் தொடரில் இன்று நடைபெறும் முப்பத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் கொல்கத்தா மற்றும் குஜராத் அணிகள் மோத உள்ளன. கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் குஜராத் அணி இன்று வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகரிக்கும். புள்ளிப்பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருக்கும் கொல்கத்தா அணி மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்ப கடுமையாக போராட வேண்டி இருக்கும். ஐபிஎல் புள்ளிப்பட்டியலில் குஜராத் அணி பத்து புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. அதே பத்து புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் டெல்லி இரண்டாவது இடத்திலும், பெங்களூரு மூன்றாவது இடத்திலும், பஞ்சாப் நான்காவது இடத்திலும், லக்னோ ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. எட்டு புள்ளிகளுடன் மும்பை ஆறாவது இடத்திற்கு முன்னேறி உள்ளது. ஆறு புள்ளிகளுடன் கொல்கத்தா ஏழாவது இடத்தில் உள்ளது. தலா நான்கு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் ராஜஸ்தான் எட்டாவது இடத்திலும், ஹைதராபாத் ஒன்பதாவது இடத்திலும், சென்னை கடைசி இடத்திலும் உள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.